அண்மையில் ஒரு ஆலிம் பேசிய செய்தியை கேட்டேன். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பல இடங்களிலே நான் சொல்லுகிறேன், ஈமானை பாதிக்கின்ற, மனிதனுடைய ஈமானிலே விளையாடுகின்ற வழிகட்ட சிந்தனைகளுடைய தாக்கம் இந்த தாக்கம். யாரோ யாரோ இதையெல்லாம் சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார்கள். உண்மையாக ஈமான் மஹ்ஷர் என்ற நிலை இருக்கிறதே, நானும் நீங்களும் சாதாரணமாக நினைக்கிற இடம் அல்ல அது. நானும் நீங்களும் சாதாரணமாக நபிமார்களே ஏலா என்று சொல்லுகின்ற நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூசா, இப்ராஹிம், ஈசா, எல்லா நபிமார்களும் கைவிரிக்கின்ற நாள் அந்த நாள். என்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரண ஒரு மனிதர் வந்து, நீங்க என்ன தரிக்காவை பின்பற்றினவர் அப்படியா, இந்தாங்க கவர் புடிங்க, இந்தாங்க கவரை புடிங்க, இதை எடுத்துக்கொண்டு நீங்க அல்லாஹ்விட்ட போங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன தருவார், உங்களுக்கு ஒரு பட்டம் தருவார், நீங்க இந்த விசாரணையிலும் இல்ல, இந்த மஹ்ஷர்லையும் இல்ல, உங்களுக்கு எந்த வேதனையும் இல்ல, உங்களுக்காக நான் பாதுகாத்து வைத்தது, புடிந்தா எடு. மஹ்ஷர்ல ஒருவர் வந்து கவர் தருவாராம், மஹ்ஷர்ல ஒருவர் வந்து அத்தாட்சிப்படுத்துவாராம். யார் சொல்கிறார்? இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்கின்றவர் என்ற ரீதியிலே இந்த சமுதாயத்திலே சொல்லுகிறார்கள். எவ்வளவு கேவலம்! அல்லாஹ் அவ்வளவு சாதாரண நபிமார்கள் சொல்லுகிறார்கள், இன்றைய நாளில் அல்லாஹ் கோபப்பட்டிருப்பதை போன்று வேற எந்த நாளிலும் அல்லாஹ் கோபப்படவில்லை. அந்த நாள்ல இவ்வளவு சர்வ சாதாரணமாக யாரோ ஒருவருடைய தரிகாவுக்காக அவர் கொண்டு வந்து மறுமையில வந்து கவரெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து அவருடைய முரீதுகளுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணுவார். சுபஹானல்லாஹ். அப்படி என்றால் இந்த ஹதீஸ்களையும் இந்த வசனங்களையும் இந்த நபிமார்கள் இப்படி நடந்து கொள்றதிலையும் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. சாதாரணமான ஒரு நாடகத்தை போன்றது. அப்படியா இது? ஈமானை பறிக்கின்ற சில செய்திகள் தோழர்களை சர்வசாதாரணமாக மஹ்ஷரை நினைக்கிறார்கள். இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட உம்மத்துகள் எல்லாம் வந்து யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஷஃபாஅத் செய்யுங்கள் என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் அதன் பிற்பாடு ஒரே அடியாக ரசூலுல்லாஹ் கையேந்த மாட்டார். ரசூலுல்லாஹ்வை கையேந்த மாட்டார். அவரை தாண்டி யாரு, அவருக்கு மேலால யாரு, அது எந்த தரிக்காவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை தாண்டிய எந்த தரிக்காவும், அல்லாஹ்வுடைய தூதரை தாண்டிய எந்த தலைவர்களும் ஜீரோ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என் சமுதாயம் வந்து சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் அவர் டிரெக்டா பேச மாட்டார். அவர் என்ன செய்வார்? ஃபஅகர்ரு சாஜிதா, நான் சுஜூதிலே விழுவேன். எதற்காக? அல்லாஹ் அனுமதியை, அல்லாஹ்வுடைய அனுமதியை எதிர்பார்த்தவனாக. ரசூலுல்லாஹ் கூட கேட்க மாட்டாரு, அல்லாஹ் எனக்கு அனுமதி தருவான் என்றுவார், வெயிட் பண்ணுவாரு. இவங்களை பார்த்தா சர்வசாதாரணமா கவர்ல ஒரு விஷயம் முடிச்சு அவர் கொண்டு வர கவர்ல ஆல் சப்ஜெக்ட் க்ளோஸ். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லாத பவர் ரசூலுல்லாஹ்வுக்கு. இது ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறதா, இது ரசூலுல்லாஹ்வை அவமதிக்கிறதா? இதான் சிந்தனை தவறு, வழிகட்ட தவறுகள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனோ இச்சையிலே மார்க்கம் பேசினால் இந்த நிலைக்கு தான் கொண்டு போய் தள்ளும்.